28ஆம் தேதி Kerala lottery Samrudhi 22 குழுக்கள். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 3 செட்டு எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 068, பி போர்டுக்கு வந்து 168 கொடுத்து அடிச்சுட்டு 7 எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு 0 கொடுத்துட்டு அது ஒன்றா மாற்றிட்டேன் நண்பா. 168, அதுலேருந்து 2 நம்பர் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு 68, பி போர்டுக்கு வந்து 0 வந்துச்சு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 907 போன ரிசல்ட் 2 நாளுக்கு முன்னாடி. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு வந்து 68, பி போர்டுக்கு 67, சி போர்டுக்கு 61. பி போர்டுக்கு 0 இருந்தாலும் 1 கூட வரலாம் சொல்லிட்டா கூட சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஆல் போர்டு சிங்கிளாக 6 கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணுங்கள், வரும். அதேமாதிரி இந்த பெஸ்ட்டு போர்ட்லேயும் ஆல் போர்டு இந்த 2 நம்பர் கொடுத்தது வந்து நீங்கள் நம்பர் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும். ஏ போர்டுக்கு வந்து 86, பி போர்டுக்கு 67, சி போர்டுக்கு 6. நான் ஒன்றும் கொடுக்கல, உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் போன ரிசல்ட்டை 7 வந்தனால அதை பேஸ் பண்ணி சிங்கிளாக ஏ போர்டுக்கு சி போர்டுக்கு 6 கொடுத்துருக்கேன். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 666, 866, 686, 060, 671, 861, 761. மொத்தம் நான் 6 செட்டு 7 செட்டு எடுத்திருக்கேன் நண்பா. இது உங்கள் நம்பர் கணக்கு வந்துச்சுன்னா எடுங்க, இல்லை எடுக்க வேணாம். நான் best board, all board, single board கொடுத்ததுலேருந்து நீங்கள் நம்பர் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் மாற்றி கூட வைக்கலாம். உங்களோட கணக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது கன்ஃபார்மாக வரும்னு சொல்ல முடியாது, என்னோடய கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பா. பெஸ்ட்டு போர்டில் கொடுத்துருக்குது. நான் பெஸ்ட்டு போர்டை கொடுக்க தொடர்ந்து ஏதோ ஒரு போர்டாவது பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. 2 போர்டாகவும் பாஸ் ஆகும், ஜஸ்ட்டு மிஸ் ஆகுது. சரி, நான் 2 நம்பரும் கொடுத்துருக்கேன், டவுட்னால பார்த்து வைங்க. அப்படி ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா 1 மணிக்கு டிஆரில் கொடுத்துட்டு அது என்ன வரும்னு பார்த்துட்டு திருப்பியும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். எனக்கு ஒர்க் இருக்குது, ஸோ அதனால் வெளியே போயிடுறேன் கொஞ்சம். 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 6 5 செட்டு கொடுத்துருக்கேன். 2861, 7761, 2686, 10060, 7866. ஏபிபிசிஎஸ்சி கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏபி வந்து 06 86 67 76, பிசி 60 66 71 61, ஏசி 00 86 61 71. இந்த நம்பரும் உங்கள் கணக்கில் இப்போ வருதான்னு பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வரும்ன்ட்டு. டிஆர் லாட்டரி எடுக்கிறவங்க ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டிஆர் லாட்டரி 2025ன்னு போட்டு நம்ம சேனல் வரும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வீடியோ போட்டுட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சிங்கிள் போர்டு ரெண்டு 6 மணி 8 மணி ஃபுல் வின்னிங் வந்துச்சு. பெஸ்ட்டு கொடுத்ததில் வந்துச்சு. என்னோடய கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். பிடிச்சிருந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. அதேமாதிரி நீங்கள் பம்பர் லாட்டரி எடுக்கிறவங்க உங்களுக்கு சீரீஸ் நம்பர் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீரீஸ் என்ன வரும்ன்ட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் தனி இண்டிவிஜுவலாக, அதையும் பாருங்கள். 4ஆம் தேதி தான் பம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ப்ரைஸில் சீரீஸ் எந்த நம்பர் மொத்தம் 10 சீரீஸ் கொடுத்தாங்களா, அது ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு என்ன சீரீஸ் வரும்ன்ட்டு நம்பர் கொடுக்க லாட்ரி எடுக்கிறவங்க அந்த சீரீஸ் பார்த்துட்டு நம்பர் கிடச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
Thank you friends. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் எப்படி இருந்துட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.